உங்களுடைய கர்மா பலன் குறைய நீங்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அம்மா அப்படிங்கிறது அந்த ஒரு ஸ்தானத்துக்கு நீங்கள் நிறைய மரியாதை கொடுத்து அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் பார்த்து சில விஷயங்கள் பண்ணணும். முடி, தோல் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு உடல் உபாதைகள், அதாவது உடல்நிலை பாதிப்பு, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சரீர உபாதைகள், அதாவது உடம்பு வலி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் சில பேருக்கு இருக்கும். சில பேர் முடிஞ்ச அளவுக்கு பசுக்கு ஏதாவது உங்கள் கையினால் வாழைப்பழம், அகத்திக்கீரை உங்களால் முடிஞ்சதை பசுக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 1, தவிர்க்க வேண்டிய எண்கள் 4. அதே போல் அதிர்ஷ்டமான கடவுள் அப்படின்னு எடுத்தோம்னா 2 சுவாமி எடுத்துக்கலாம். ஒன்று விநாயகர் பெருமான் எடுத்துக்கலாம், இன்னொன்று வந்து மகாவிஷ்ணு எடுத்துக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமானது. உங்களுடைய அதிர்ஷ்டமான ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்லுவாங்க. பாசிட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய வரும். நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா சுயநல நண்பர்களால் பாதிப்பு. இது நான் சொல்லணுங்கிறது இல்லை, இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு விஷயம் இது. அதனால் இந்த நண்பர்கள் அப்படிங்கும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக அவங்கக்கிட்ட நடந்துக்கிறது நல்லது.